இவன் கந்தசாமியை பாப்போம் கொண்டு வந்தா கேட்டெல்லாம் திறந்துருக்கு. கந்தசாமியை காணையில ஒருக்கா பாப்போம் என்ன நடக்கு. அந்த ஆளும் இல்லை ஒன்றும் இல்லை. கந்தசாமி கந்தசாமி சவுண்டை காணையில கேட்டெல்லாம் திறந்து கிடாக்கு. பாப்போம் என்ன நடக்குது, ஆள் எங்கேன்னு தெரியல, எங்க போயிருப்பான்னு தெரியல. ஒருக்கா போன் அடிச்சு பாப்போமா? ம், போன் அடிச்சு பாப்போம் என்ன? ம், ஆ இனி போகுதா? ஆளுக்கு போகுதா? என்ன எடுக்க சுணங்குதாள், பிஸியா இருக்கிற. ஆ எடுத்துட்டான் எடுத்துட்டான். கந்தசாமி எங்க நிக்கிறா நீ? ஆ எங்க யாழ்ப்பாணம் இருந்து வாரியோ? ஏ நான் எதுவும் அலுவலா போனியோ? சரி சரி, நான் உங்க வீட்டை தான் வந்துருக்கிறேன். கேட்டுலாம் திறந்து போட்டு ஆளை காணையில அதான் ஜோஜோன்னு இருந்தேன் நான். சரி இருக்கிறேன் பாவன். சரி சரி யோ
கந்தாமி அட நான் அட சுக்கிமான உதிரை இப்ப நடந்தல்ல வந்து நான் யாழ்ப்பாணம் ஒரு அலுவலோட வாரம் சொல்ல இங்க உடனே போய் நான் சாரத்தை கட்டி போட்டு வாரேன்.
வந்தாச்சா? ஏ ஏன் என்ன? சரி சரி.
என்ன அந்த பக்கத்து வாரம் இரு இரு கந்தசாமி போகாதுடா ஐயோ என்ன சந்தோஷமோடா சூக்கிமான தம்பி.
ஓ ஓ வா வா, இருக்கிறேன் நான் இருக்கிறேன் பாரு. வா வா குயிக்கா வா. ஏன் நடந்து வந்த நீ?
அதுல ஒரு மோட்டார் சைக்கிள்காரன் இறக்கி விட்டான்.
ஆ சரி சரி கெதியன் வாவன்.
அப்பதான் வந்தன. போற போற போற.
ஆ சரி சரி. இவ்வளோ நேரம் போனா என்னன்னு தெரியல, ஆளை காணையில. போய் அரை மத்தியால மாதிரி என்ன உடுப்பை மாத்தி கொண்டு வாரண்டாண்டா கண்டு என்ன குளிச்சு.
கணபதி என்னடாப்பா அலுப்படாப்பா பஸ்ல உனக்கு தெரியும் தானேடாப்பா.
வா வா வா. இவ்வளோ நேரம் என்ன செஞ்ச நீ?
பஸ்ல போய் வந்தோடாப்பா தெரியும் தானே உனக்கு என்ன நடக்கும். அப்புறம் என்ன மாதிரிடாப்பா என்ன மனுஷி கதிரையெல்லாம் போட்டு விட்டவளே.
ஆ அது எங்க? ஓ ஆள்
அவ்வளவு அதுல ஆக்களை வர வைக்கிறதுல நல்ல இதுதான் கந்தாமி.
அப்ப
அப்புறம் என்ன புதுனாங்க
என்ன விஷயமா போன் நீ?
அதோடா தம்பி ஒரு ஒரு அலுவலா போனான் தம்பி.
அது
ஓ இன்னும் இப்படியே போட்டு உதுல வந்து தம்பி உதுல பெட்ரோல் சைட்டில் இறக்கி விட்டாங்க.
ஆ பஸ்ஸில் உன்னட்ட தானே ஒன்றுக்கு ரெண்டு பைக் நிற்கிது, கார் நிற்கிது.
ஓ வந்துடும் அதெல்லாம் இப்ப பெட்ரோல் நான் எடுத்து போட்டு போய் இந்த பெட்ரோலுக்கு போய் காவலுக்கு நிற்கணும்.
ஆ பெட்ரோல் பிரச்சனை.
அதோட தம்பி நான் பஸ்ஸுலேயே போறது.
இதை சரியான ஆளாக தான் இருக்கிறேன்.
ஓ நான் இந்த உதுல கொஞ்சம் இஷ்டிக்கு தான். ஓ அப்புறம் என்ன என்ன கணபதி சொல்லு
என்ன சோமா சோமா இருக்கிறியா?
இருக்கிற என்ன கணபதி என்ன பிரச்சனை இல்லை கணபதி.
என்ன என்ன எல்லாம் கேள்விப்பட உண்மையா?
என்னடாப்பா என்ன
ஆஸ்திரேலியா எல்லாம் போனியாமா?
ஆடா முக்கியமான அதுக்குள்ள யாரும் அந்த கதையும் சொல்லி போட்டாங்க.
எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லல.
எங்கேயோடா தம்பி நான் என்ன சொந்த வீசாவிலேயே போகணும் நான் இப்படி என்ற தம்பி ஒருத்தன் இருக்கிறான்.
அப்ப என்னட்டு போனி?
சொன்னான் அண்ணா நீ வலிக்கிட்டு வாடாண்டு. பின்னேடா அப்பா போனேன். என்ன செய்கிறாடா பொர்றா தம்பி.
நடந்த மேல மேல என்ன மேல பாக்குற?
தம்பி கணபதி, பிளாஷ்பேக்கடா தம்பி.
ஓ நானே முகத்துல தெரியுது ஆகுமெண்ட்ல நான் நினைச்சேன்.
இது பிளாஷ்பேக்.
ஆ சொல்லு சொல்லு இந்த பிளாஸ் பேக்க.
என்னடாப்பா இந்த தம்பியை நம்பி நீயும் போறதுக்கு ஆயத்தமா இருந்த நீ.
ம் நானும் ரெடி பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு இந்த விஷயத்தை சொன்னீங்கன்னா தான் என்னென்னு எனக்கு புரியும்.
அல்ல என்ற கதையை கேளண்டா.
ஏ ஆ
குறுக்கோள போவான் கடைசியா ஊர்லயே முறக்காமல் வெளிநாட்டிலே முறக்காமல் நடுக்கடல்ல இறக்கி விட்டான். நடந்த லெஞ்சால வந்த நான். பின்ன என்னடா தம்பி கொண்டு போனான் தம்பி.
ஆ
அங்க வாடா இங்க வாடான்னு பஸ்ல ஏறி எல்லா இடத்தையும் சுத்தி காட்டி போட்டு திருப்பி கொண்டு வந்து குறுக்கோள போவான்.
ஆ
அந்த இடத்துல விட்டான்.
திருப்பியும் அதே இடத்துல யாரு கொண்டு போன யாரு?
திருப்பியும் அந்த இடத்துல விட்டான். என்ற தம்பி, என்ற தம்பி தானே கொண்டு போனவன்.
ம் தம்பி தான் இந்த வேலை செய்யுது.
இந்த வேலை செய்யும் குறுக்கோள போன நம்பி என்னோட பிறந்தது தானே நானும் இப்படி நடந்தது. கொண்டு போய் தம்பி இரவு வழியும் பகல் வழியும் கொண்டு இந்த உச்சியல் அதுகள் எல்லாம் ஏற்றி திரிஞ்சு நான் என்னடா செய்கிறது?
அப்ப அதுதான் அந்த காணியோண்டு வித்தனி.
ஓ தம்பி அதுவும் சொல்லி போட்டாங்களேடா.
அந்த ரோட்டுக்கரையில இந்த காணி வித்தனியா நான் என்ன செய்யுது?
ஆட இங்க அந்த இந்த விஷயம் உண்டா கணபதி, உங்களை எல்லாம் என்ன பற்றி எல்லாம் சொல்லி போட்டாங்க உனக்கு.
அதே அடிபாடு தான் சுத்தி பேப்பர்ல வராத குறை.
ஆரோடா தம்பி இதெல்லாம் கதைச்சது, ஆரோடா தம்பி இதெல்லாம் கதைச்சது.
இது என்ன ஊர் முழுக்க தானே கதைக்குது.
தம்பி என்ன என்ன ஒரு பிரச்சனைடா தம்பி. கூட்டி கொண்டே வீட்டுக்கு வச்சாலும் பரவாயில்ல, அரைக்கு வெளியில போகாத உங்க பாத்ரூம்
ம் அது வேற பிரச்சனை.
அது வேற பிரச்சனை.
அப்ப சாப்பாட்டுக்கு எல்லாமே என்ன கந்தசாமி எப்படி என்ன செய்த நீ அங்க?
அதுக்கு இல்ல தம்பி பானை கொண்டு வருவாங்கள்.
ஆ
மத்தியான பான் பானு சூழல் என்ன போட்டு என்னடா சித்திர
ஆ அப்ப எங்கட சோறெல்லாம் சாப்பிடல நீ?
இல்ல தம்பி. அதுக்கு கூட சுகம் எங்க காய்ச்சினாப்பா இந்த ரோட்டு வழிய போய்க்க கடை வழிய திண்டா சரிக்கடாப்பா. இல்லாட்டி பாத்ரூமுக்கு இருக்கக்கூடாது. நான் என்ன செய்யறது, இந்த தம்பி தானே ஒன்றுட்டு நம்பி தம்பி கணக்கு காசும் இல்லை கொடுத்து.
தம்பிக்கே கொடுத்துட்டேன்.
ஓ இவன்
அப்ப தம்பி மாடு போலதான் இருக்கா?
இவன் இவ்வளவு மிஞ்ச பரட்டும்.
வரைக்க நல்ல புள்ளையா இல்ல அவர்றவன்.
நான் அவன் அதுலான நான் மயங்கினான். இல்லாட்டி நான் மயங்குவனே ஒன்று கூட அந்த மனுஷன் தாலியும் இல்லை கொடுத்துட்டேன்.
அவட்ட கோதாரி விழுவானே தாலியையும் கொண்டு
பின் என்னடா சொந்த தம்பி இப்படி செய்வனுண்டு யாருக்குடா தெரியும்?
அட பாவி
கொண்டு போய் அங்க விட்டாலும் பரவாயில்ல, அங்க போய் ஒன்றுக்கு இருக்காம நாங்கள் பின்ன எங்கேடாப்பா இருக்கிறது?
கனவே இல்லை கன
6-7 பேருக்கிட்ட வரும் தம்பி. கொண்டு போய் அவன் என்ன செய்தான், கொண்டே ஊரெல்லாம் சுத்தி காட்டினான்.
சுத்தி காட்டி தாலி கொடியெல்லாம் வச்சு கொடுத்து
ஓ தம்பி எல்லாம் வச்சு அவன் உனக்கு போறதுக்கு விருப்பம் இருக்கே கொடுத்துட்டு இருக்கிறியே.
அதுக்கு இல்ல நல்ல ஆள நீ சொல்ற பிரச்சனை சொல்ற.
ஓடே ஓடே கொடுத்து போடாதடா குறுக்கால போவானே, அதுகள் வட்டிக்கும் அதுக்கும் காசை வேண்டி உங்களோட தந்து அந்த குறுக்கால போவாங்க சுத்தி கடைசியா என்ன செய்தவன் தெரியுமே, எல்லாம் சுத்தி போட்டு கடல்ல ஏறாண்டுட்டு கொண்டே கடல்ல ஏறாக்கி விட்டான் தம்பி.
சொல்லு சொல்லு சொல்லு. ம் நடு கடல்லே இறக்கி கடல்ல இருந்து
நடந்து வலிக்கிட்டாதான் ஓ அப்படியே ஸ்ரீலங்காக்கு வந்து சேர்த்துட்டேன் தம்பி.
அப்படி என்ற காதைகள் தம்பி பிளாஷ்பேக் எப்படியடா இருக்கு?
வாலிதேசம் இப்படி எல்லாம் நடக்குது.
என்ற பிளாஷ்பேக் எப்படி இருக்கு?
நானுமே நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்து நிற்கிறான்டா அவன், அவன் எதுவும் கொண்டு வந்துருப்பானு உனக்காண்டி பார்த்து கொண்டு நிற்கிறான்.
நானோடா சோறுத்தருக்கும் தெரியாதோடா. ஆமா, என்ற மனுஷி சொன்னது சொல்லி விட்டு நான் கொழும்புல தான் நிக்கிறது சொல்லி சொல்ல சொன்னான்.
நீ கொழம்புக்கு வர்றதுக்குள்ளே இங்கே வந்துட்டு கதை.
அதுக்குள்ள பேப்பர்ல போட்டுட்டாங்களே.
ஓ
ஐயோ கையில வைக்க இந்த என்ற கதையுண்டா பேப்பர்ல உடனே போட்டுருவாங்க.
வந்துடும்.
ஓ அப்ப உனக்கும் போற அலுவலே தான் இருக்கே தம்பி.
நீ சொல்றத பார்த்தா நான் போக மாட்டேன்.
தம்பி சொல்ற கேளுடா, வீட்டுக்காரர் அங்க வேண்டி இங்க வேண்டி காசுகளை உங்களுக்கு தந்தா நீங்கள் சொந்த வீசாவில போங்கூடாப்பா.
ஓ அதான் இல்லை என்ன.
அதுதான் தம்பி நல்லது. இப்படி போனா கொண்டு என்ன போலக்கு நடுக்கடல்ல இறக்கி விட நடந்து வரணும்டா.
அப்போ இந்த தம்பி மாதிரி கந்தசாமி ஆக்கள் இருக்கணும் தானே. என்ன
ஓ தம்பி இதுகளெல்லாம் கவனமா இருக்கணும். போற ஐடியா இருக்கே
ஐடியா இருந்தா தான் இப்ப சொன்னோனே இல்ல பயமா இருக்கு.
தம்பி. போயிடாதேங்கோ தம்பி. போய் ஏன் தம்பி கரைச்சல் இந்த 50 லட்சம் 60 லட்சத்தை கொடுத்து போட்டு வீணு அநியாயமா காசு இல்லாம திரும்பி வந்து ஏசோ அந்த காசுக்கு இங்கே தான் தொழிலை செய்யும் கூட, தொழிலை செய்யும் கூட.
தொழில செய்யலாமோ,
விவசாயம் இருக்கு, எத்தனையோ இருக்கு தம்பி. விவசாயம் அழிஞ்சு கொண்டு போகுது. எல்லாரும் வெளிநாட்டுக்கு போனா விவசாயம் யார் செய்கிறது?
இவ்வளோ பிஸ்னஸ் செய்யலாம். பிஸ்னஸ் அந்த காசை 1 கோடி ரூபா கொடுக்குறேன்னு நினைச்சுக்கிறேன் தானே.
இதுகளை செய்யும் கூட, செய்யும் கூட. கணபதி உனக்கு சொல்றேன்டா, இந்த காசு உனக்கு போற ஐடியா இருந்தா இந்த காசுடாப்பா போட்டு ஏதாவது நல்லதை செய்யடாப்பா.
சொல்லு சொல்லு.
இந்த வெளிநாட்டு ஐட்டத்தை விடாது. விட்டுறியே.
ஐயோ வெளிநாட்டு அளவில் இனி விட்டுருவேன் நான்.
ஓ நீ இந்த உதுவெல்லாம் போண்டான் தம்பி. நல்ல மாதிரி ஒருக்கா வீட்டை போட்டு வரட்டே, இருக்கா தண்ணி இருக்கா எடுத்துக்கொண்டா.
சரி போயிட்டு வான்னு. ஆ ஐயோ எனக்கு வேணாமடா.
தேத்தனி தனியே தான் குடிக்கிறீங்க ஏண்டா?
நீ பட்ட கஷ்டத்தை பார்த்தோன்னே எனக்கு இதெல்லாம்
என்ற பாத்தி என்ற பிளாஷ்பேக் எங்க போய் எங்க வந்திருக்குண்டு. கடைசியா நடுக்கடல்ல இறக்கி அப்படியே நடந்து ஸ்ரீலங்காவுக்கு தானே நான் வந்தேன். நான் ஓ என்ற மனுஷிக்கு சொல்ல இல்லை, நான் வந்து நின்றுட்டேன்.
ஆ நடந்து தண்ணியால வந்தது.
ஓ தம்பிக்காரனுங்க மனுஷிக்கு சொல்லி மனுஷிக்கும் ஒரு சந்தோஷம்.
ம்
ஏ தானுமே இல்லை அங்க வரலாம் காத்தேக்க தூக்கின ரெண்டு அவரை கூட்டி கொண்டு வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து அடிக்க போறேன் நான்.
வரலாம் ரெண்டு பேருக்கு.
ஓ தம்பி இருடா பாரு இருக்கா போட்டு இருப்பியே.
ஆ சரி போயிட்டு வா. இருக்கிற
என்ன கணபதி என்ற பிளாஷ்பேக்கை பாத்தியே.
உன்னை பார்த்தோன்னே எனக்கு ஒரு என்ன இப்படி எல்லாம் உள்ளாச்சு போய் சாப்பிடு
என்னடா தம்பி என்று என்னடா செய்யற, சாப்பாடு இல்லாமல் பார்த்தவர் அதுக்கு வேணும் அந்த கோட்டை இங்கே என்று நாம் ஏற்றி திரிஞ்சு என்னடா அங்க என்னடா பச்சை தண்ணி குடிக்கும் வெளியில விடுறான் இல்லை, குறுக்கால ஒன்றுக்கு இருக்க போண்டாலும் விடுறான் இல்லை.
நல்ல உடம்பா இருந்த நீ என்ன போ. நான் யோசிச்சுடா அந்த கந்தசாமியும் இல்லாட்டி இது வழியும் இப்போ காணையில் ஆளு நான் ரெண்டு மூணு பேர்ட்ட கேட்டு தெரிஞ்சு நான்.
நான் கணபதி விடுவேனே கடைசி நேரம் கந்தசாமி என்ன கொக்க
அப்போ காசு திருப்பி தருவானோ?
ஆட குறுக்கோல அந்த அலுவலா தாண்டா யாழ்ப்பாணம் போட்டு வாரேன். உனக்கு விளங்க இல்லையே.
என்ன என்ன சொல்றான்?
நான் தம்பி என்ன செய்யறது, கூட பிறந்தது ஏதோ கதைக்கிழமையடா ஆண்டு ஓ ஒரு பிரச்சனையோடா தம்பி.
இன்றைக்கு போய் நாளைக்கு வா. ஆ சொல்லு அந்த சாமி.
போனோன்னோட பிளேன்ட்டு வடையை போட்டு வாயை அடைச்சி போட்டான். ஓ தம்பி அதுதான் எனக்கு பிரச்சனை. என்ன செய்யறது, ஏதோ போனதோட போட்டுமண்டு. என்ற மனுஷிக்கு இருக்கு, என்ற
மனுஷிக்கு தெரியும் எல்லாம்.
மனுஷிக்கு தெரிஞ்சா அவன் எல்லாம் நான் போனால் அங்க எல்லாம் வரலாம் தெரியுமே கணபதி. அப்படி கதை.
இப்ப திரும்பி வந்தான்னு ஒன்றும் சொல்ல இல்லையா மனுஷி?
என்னத்தை சொல்றது? அவைக்கு ஒரு என்ன நான் வந்துட்டேன்டா இது இல்ல. ஐயோ போகாம வந்துட்டாரண்டோ ஒரு பெரிய பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
பின்ன என்ன கணபதி பின்ன என்னில பின்ன வந்துட்டார் அவர் வந்துட்டாரண்டே தம்பி தண்டது. ஐயோ என்ற வாழ் என்ற பிளாஷ்பேக் எப்படி கணபதி
அந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
குறுக்கால போவானே மறந்திருந்ததை நினைவூட்டி போட்டு இருக்கிற. நில்லடாப்பா நான் பாரு நூல இருக்க தண்ணியை எடுத்துக்கொண்டு பாரு.
ஓ போயிட்டு வாண்ண, போயிட்டு வாண்ண. நல்லா மெலிஞ்சு போட்ட.
இல்ல. என்ன தம்பி பானையும் மத்தியானங்கள்ல சாப்பாடும் இல்ல.
அப்ப இங்க வந்து ஒழுங்கா சாப்பிடுறியா?
தாம் கணபதி செல்வம் என்ன ஐயோ கடவுளே. நான் பாரு உங்க போட்டு நீ
போயிட்டு வா, இருக்கிறேன், இருக்கிறேன்.